நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நமோ நாராயணா எனும் நாமம். நாராயண நாமமே மருந்து, ராம நாமமே அருமருந்து. அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை, அவன் சுரூப லட்சணத்தை உங்கள் சார்பில் மலர் அலங்காரத்தில் சங்கல்பம் செய்து கொண்டு, ஏனென்றால் புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நகரேஷு காஞ்சி. புஷ்பங்களை உயர்ந்த புஷ்பங்களாக கருதக்கூடியது பெரியவர்களால் சொல்லக்கூடிய ஜாதி புஷ்பம். நறுமணத்துடன் தன் திருமேனியில் தாங்கிக் கொண்டிருக்கிறான் தன்வந்திரி பகவான். உங்கள் அனைவரின் சேமத்திற்காக பிரம்ம முகூர்த்தத்தில் திருமஞ்சனம் செய்து மலர் அங்கி சாற்றப்பட்டு உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்க, நோயில்லாமல் பயமில்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை செய்து, அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை செய்து இந்த காணொளி உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் நமக.